சென்னையில் ஓமந்தூரார் மருத்துவமனை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், சென்னை மண்டலங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் தூய்மை பணிகளை தனியாரிடம் ஒப்படைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காலையிலிருந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காலையில் அண்ணா அறிவாலயத்திற்கு முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மெரினா கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய கலைஞர் நினைவிடத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனைக்கு வெளியே இருக்கக்கூடிய அண்ணா சாலையில் அமர்ந்து 20க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூய்மை பணியை தனியார் மயமாக்க கூடாது, நிரந்தர வேலை கிடைக்க வேண்டும் என்ற பல்வேறு விதமான கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி இந்த அண்ணா சாலை முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் இங்கு போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. தகவல் தெரிந்து உடனடியாக காவல்துறையினர் அந்த 20 பேரையும் குண்டுகட்டாக தூக்கி வண்டியில் ஏற்றி அருகில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றிருக்கின்றனர். தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் இது போன்ற போராட்டத்தை முன்வைத்து வருகிறார்கள். அண்ணா அறிவாலயம், மெரினா கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய கலைஞர் நினைவிடத்தை தொடர்ந்து தற்பொழுது ஓமந்தூரார் மருத்துவமனையிலும் சாலை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து காவலர்கள் சென்னை முழுவதுமே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய பகுதிக்கு அழைத்து சென்று அங்கு திருமண மண்டபத்தில் அடைக்காமல் பேருந்திலேயே அமர வைத்து மேலும் அவர்கள் வேறு எங்காவது சென்று போராட்டத்தில் ஈடுபட்டு விடுவார்களோ என்ற அச்சத்தில் பேருந்திலேயே அமர்ந்து வைக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் இங்கே பார்க்க முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி சடையாண்டி.